I A S retired Umashankar, நான் உன்னை பார்த்து கேட்குறேன். தீமோத்தேயு ஆறு ஆறில் போதும் என்கிற மனதுடன் கூடிய தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம் அப்படின்னு வசனம் சொல்லப்பட்டிருக்கு. இது உனக்கு தெரியுமா தெரியாதா? எதுக்குடா உனக்கு வீட்டில் நாலு காரு? உனக்கு ஒரு காரு, உன் பையனுக்கு ஒரு காரு, உன் பொண்ணுக்கு ஒரு காரு, உன் ஒய்ஃபுக்கு ஒரு காரு, எதுக்குடா மாய்மாலம் பண்ணிக்கின்னு உட்காந்துருக்க? டே ரிட்டையர்டு ஐஏஎஸ் உமாசங்கர், நான் உன்னை தான்டா கேட்குறேன், ஆவியில் கேட்குறேன், வாடா போடான்னு. நீ எப்படி ஆவியில் மோசஸை என்ன பவுலை பேதுருவை என்ன எப்படி பேசுகிறியோ அதே மாதிரி நான் உன்னை பேசுகிறேன்டா ஆவியில். அவங்களுக்குள்ளார வேற ஆவியா இல்லை பரிசுத்த ஆவியானவர் இருந்து பேசினாரா? அதுக்கு விளக்கம் சொல்லுடா ஃபஸ்ட்டு. இயேசுக்குள்ளார இருந்த அதே பரிசுத்த ஆவின்னா மற்ற சீசருக்குள்ளாரே இருந்தாங்க, வேறு ஆவி கிடையாதுல்ல. வேறு ஆவியாக இருந்தால் நீ அவன் அவன்னு பேசலாம். இப்போ நீ யாரை துக்கப்படுத்தியிருக்கிற? பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தியிருக்கிற. பேதுரு அப்போஸ்தலனாகிய பவுல்லாம் வாயாக இருந்து, எது பரிசுத்த ஆவியானவர் வாயாக இருந்து அவங்க மூலிமா பரிசுத்த ஆவியானவர் வசனமாக வெளிப்பட்டார். அவரை நீ துக்கப்படுத்தின்னு இருக்க. அதனால் போதும் என்கிற மனதுடன் கூட தெய்வ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்ற வசனத்தை விட்டுட்டு எதுக்குடா லக்ஸரியாக நாலு கார் வச்சுன்னு இருக்க? B M W car வேறு நான் பார்த்தேன். ஆ உன்னையும் உன் பொண்டாட்டியும் அன்னைக்கு வீட்டிலேருந்து வரப்போ எதுக்கு ஊ உலகத்தை ஏமாற்ற யூடியூப்பில் நடிச்சுன்னு இருக்க? உமாசங்கர், உன்னை தாண்டா கேட்குறேன்.